கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையுமே இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, உன்னை யாரும் தடை செய்ய முடியாது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு வரைக்கும் முன்னேற விடாதபடிக்கு தடை, ஆசீர்வாதம் கிடைக்க விடாதபடிக்கு தடை, பலவிதமான தடைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், இனி உன் ஆசீர்வாதத்தை யாராலையும் தடுக்க முடியாது. யோபு 42:2 வாசித்து பாருங்க. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது தடைபடுவது இல்லை. அவர் உங்களை உயர்த்த சித்தம் கொண்டதை யாராலையும் தடுக்க முடியாது. எந்த மனுஷனாலையும் தடுக்க முடியாது, எந்த பிசாசாலையும் தடுக்க முடியாது. இனி தடையில்லை. யாத்ராகமம் 9:28 பார்வோன் சொல்கிறான், இனி தடையில்லை. பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை போக விடாதபடிக்கு தடை பண்ணினது யார் என்று சொல்லி பார்த்தா அது பார்வோன். பார்வோன் இன்னைக்கு சொல்லுவான், சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நாளைக்கு மறிச்சிட்டு நின்று சொல்லுவான், போகக்கூடாது, நான் உங்களை போக விட மாட்டேன். தடை பண்ணிக்கிட்டே இருந்தான் பார்வோன். நாள் ஒன்று வந்தது. யாத்ராகமம் 9:28 போகலாம், இனி தடையில்லை, இனி யாரும் உங்களை தடுக்க முடியாத. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் நினைச்ச காரியம் நடக்காதபடிக்கு தடை பண்ணின வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளை கர்த்தர் ரத்தம் பண்ணி போட போகிறார். பொல்லாத ஆவிகளின் சேனைகள் உங்களை தடை பண்ண முடியாது. மனுஷங்க உங்களை தடை பண்ண முடியாது. சூழ்நிலைகள் உங்களை தடை பண்ண முடியாது. மீகா 2:13 வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது, மீகா என்கிற தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் அவருடைய ஜனத்தை பார்த்து சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் தாம் உங்களுக்கு முன்பாய் போவார், தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர். நிறைய கர்த்தர் கர்த்தருங்கிற வேர்டு இருக்குது. ஆனால் இங்கே சொல்லப்படுகிறது தடைகளை நீக்கி போடுகிற உங்கள் கர்த்தராகிய தேவன் உங்களுக்கு முன்பாய் போவா, தடைகளை நீக்கி வாசலால் பிரவேசிக்க பண்ணுவா. இது வரைக்கும் தடைப்படுத்தப்பட்ட காரியங்கள் மாறப்போகிறது. இதில் தடைகள் மாறணும்னா ஒரே ஒரு காரியம், நீங்கள் விசுவாசித்தா அது நடக்கும்.
ஒரு முறை பிலிப்புவை கர்த்தர் ஆவிக்குள்ளாய் மாற்றுகிறான். கர்த்தகா என்கிற மந்திரி போகிற ரதத்தோடு இணைய பண்ணுகிறான், ரதத்தோடு இணைகிறான். அப்பொழுது அந்த மந்திரி ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தை வாசிக்கிறான். புரியுதான்னு கேட்கும் பொழுது யாராவது விலைக்கு சொன்னாதானே புரியும். விலைக்கு சொன்னால் முடியும் பொழுது ரதம் நின்னது. ரதம் நின்ன இடத்துல தண்ணீர் இருந்தது. இப்போ மந்திரி கேட்குறான், ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு ஏதாவது தடை உண்டா? அப்போஸ்தலர் 8:37 பிலிப்பு சொல்கிறார், நீ விசுவாசித்தால் தடையில்லை. நான் விசுவாசிக்கிறேன், தடையை நீக்கி ஞானஸ்தானம் கொடுத்தேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இப்போ நீங்கள் விசுவாசித்தா தடையில்லை. உங்களை தடை பண்ண யாராலையும் முடியாது. உங்கள் வாழ்க்கையில் நன்மையை கர்த்தர் கட்டளையிடுவா. இனி யாரும் உங்களை தடை பண்ண முடியாது. என்னோடு இணைந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் இந்த தடைகளை என் தேவன் புரட்டி போட்டு இனி இவர்களை யாரும் தடுக்க முடியாது. பிசாசோ மனிதர்களோ சூழ்நிலைகளை தடுக்க முடியாது. நன்மையை தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் தொடரும்.